ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு தாங்க. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது உருவாகி இருக்கக்கூடிய இந்த ஒரு யோகமானது மூன்று விதமான ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் அள்ளி கொடுக்க போகுது. பொதுவாகவே ஒரு ராசியில உருவாகக்கூடிய யோகமானது அதன் தாக்கத்தை அனைத்து ராசிகளிலுமே வந்து காட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிகளில் உருவாகக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயந்தாங்க. அந்த வகையில தான் தற்போது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு பஞ்ச திவ்ய யோகமானது ஏற்பட்டிருக்குங்க. அதாவது இந்த யோகமானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பதோடு மட்டும் இல்லாம பணமழையும் வந்து கொட்டி தீர்க்க போகுதுன்னு சொல்லலாம். வேத ஜோதிடத்தின்படி பஞ்ச திவ்ய ராஜயோகம் அப்படிங்கிறது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியே வந்து உருவாக்கிடுச்சுங்க. ஏற்கனவே பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான நாளாக இருந்தது. அதாவது தை அமாவாசை அன்றைய தினம்தான் இந்த ஒரு யோகமும் வந்து உருவாகி இருக்குது. இந்த ராஜயோகம் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்பு உருவாகி இருக்கிறதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் இந்த யோகத்தின் பொழுது ஆதித்ய மங்கள யோகமும் புதாத்திய யோகமும் சதுர்கிரக யோகம், மகாலட்சுமி யோகம் மற்றும் சர்வாத்திர சித்த யோகம் ஆகிய ஐந்து விதமான யோகங்களும் ஒரே வேளையில உருவாகி இருக்குங்க. இந்த யோகங்கள் எல்லாமே சேர்ந்து என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுது, அப்படி அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நவ கிரகங்களில் உருவாகக்கூடிய யோகங்களானது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலன்களை எல்லாம் கொடுக்க போகுதுங்க. அதாவது ஒரே வேளையில சனி பகவானுடைய ராசியான மகர ராசியில இந்த யோகங்கள் எல்லாமே வந்து உருவாகி இருக்குது. இதன் மூலமா இன்னும் ஒரு சில சிறப்பு வாய்ந்த மங்களகரமான யோகத்தின் காரணமானது அனைத்து விதமான தாக்கமும் அனைத்து ராசிகளிலுமே வந்து காணப்பட போகுது. அதாவது இந்த யோகத்தின் மூலமா அதிர்ஷ்ட மழையானது கொட்டுங்க. அது மட்டும் இல்லாம நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பானது காணப்படுது. இப்போது சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்பு உருவாகி இருக்கக்கூடிய பஞ்ச திவ்ய யோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பார்த்துடலாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குன்னா தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி என்ன அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வந்துடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ராசிகள்ல முதலாவதா நம்ம பார்க்கக்கூடிய ராசி மேசராசி தாங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பஞ்ச திவ்ய ராஜ யோகமானது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இதுவரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் தடை தாமதங்கள் அல்லது லாபம் இல்லாமல் ஒரு செயலானது நடந்துட்டுருக்கு அப்படின்னா அதிலிருந்து எல்லாம் ஒரு முற்றிலுமான மாற்றத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொல்லப்போனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படுங்க. அதனால் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை எல்லாம் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாழ் முன்னேற்றமானது காணப்பட போகுதுங்க. ஒருவேளை நீங்கள் பணியில் இருக்கீங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க ஏதாவது ஒரு ஆஃபீஸ்லேயோ கம்பெனிலையோ அப்படின்னா உங்களுக்கான பதவி உயர்வுகளை வந்து ஏற்பட போகுது. வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை வந்து பெறுவீங்க மற்றும் உங்களுடைய வியாபாரமும் நல்ல விரிவடையுங்க. கர்மஸ்தானத்தில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகமானது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றிக்கான வாய்ப்புகளையும் வந்து தேடி கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் சரி பணியிடத்திலையும் சரி உங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கானது அதிகரிக்குங்க. மேலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தா ரிஷபராசி தாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்ச திவ்ய ராஜ யோகமானது ஒன்பதாவது வீட்டில் வந்து உருவாகி இருக்குது. இதனால இந்த ராசிக்காரங்க வேலை தொடர்பாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம பரம்பரை சொத்துக்களால நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. சமூகத்துல உங்களுக்கு என நல்ல பெயரானது ஏற்பட போகுது. சுப நிகழ்ச்சிகளானது அதிகமாக பங்கேற்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே காணப்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. இந்த டைமில் நீங்கள் போட்டி தேர்வுகள் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா நல்ல வெற்றியை வந்து பெற முடியும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டஸ்தானமான ஐந்துல திவ்ய யோகமானது உருவாகி இருக்குது. இந்த அற்புதமான யோகங்களால் உங்களுக்கு தந்தை மற்றும் மூதாதையர்களுடைய சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மேலும் அந்த சொத்துக்கள் மூலமாக நல்ல ஆலோசனைகளும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே அதிர்ஷ்டத்தினுடைய முழுமையான ஆதரவை வந்து தற்போது வந்து பெற போறீங்க. கல்வி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதாவது இந்த டைம்ல உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் காணப்படுதுங்க.
ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது தற்போது உங்களுக்கு ஏற்பட போகுது. சொல்லப்போனால் நீங்கள் நினைத்த அத்தனை விதமான வெற்றிகளையும் வாழ்க்கையில் நீங்கள் அடைய போறீங்க. இது வரைக்குமே நிறைய கஷ்டங்களை வந்து நீங்கள் பட்டிருக்கலாம். ஆனாலுமே கூட இந்த யோகத்திற்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக வந்து உணருவீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி தாங்க. கடகராசியை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாவது வீட்டில் இந்த பஞ்ச திவ்ய யோகமானது ஏற்பட்டு இருக்குது. இந்த யோகத்தின் காரணமாக கடகராசியை உடைய வியாபாரிகளுக்கு நல்ல லாபமானது கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகளை எல்லாமே வந்து பெற போறீங்க. மேலும் உங்களுடைய வணிகம் நல்ல வளர்ச்சி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இயன்ற அளவுக்கு வணிக ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுடைய காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைய போகுது. விட்டு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் தொடர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாங்க. அதாவது உங்களுடைய காதல் வாழ்க்கையில முன்பை விட தற்போது காதல் வந்து அதிகம் நிறைந்ததாக காணப்படும். அதோட மட்டும் இல்லாமல் கடகராசி நேயர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தாங்க இருக்குது. கடகராசியில ஏழாவது வீட்டில் இந்த பஞ்சதிவ்ய ராஜ யோகமானது ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வியாபாரத்தை எப்படியெல்லாம் நீங்கள் விரிவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, பல நாளாக நீங்கள் கண்டுட்டு இருந்த கூடிய கனவுகள் கூட தற்போது நினைவாகும். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். திருமணமானவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. இது வரைக்குமே உங்களுக்கு சண்டை சச்சரவுகளால் ஏதாவது பிரச்சனைகளில் இருந்தீங்க அப்படின்னா கூட இந்த யோகத்திற்கு பிறகு அவை எல்லாமே வந்து மாற்றமடையும். சொல்லப்போனால் இதெல்லாம் நீங்கள் கண்கூடாகவே வந்து உணருவீங்க. திருமணம் ஆகாத கடகராசி நேயர்களுக்கு இந்த டைமில் நல்ல வரனானது தேடி வரலாம். நீண்ட நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆசை, கனவு, லட்சியம் அப்படின்னு எதை வேணால் சொல்லலாம். அது எல்லாமே வந்து நிறைவேறுவதற்கு உரிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே காணப்படுது. புதிய வேலைகளை வந்து நீங்கள் செய்ய தொடங்குனீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து வெற்றியோடு வந்து முடிவடையுங்க. உங்களுக்கான நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் அப்படின்னு இந்த யோகத்தை வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம். அந்த வகையில் கடகராசி நேயர்களே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வெற்றியையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக தான் உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பஞ்ச திவ்ய ராஜ யோகத்தின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றியும் அவங்க எந்த வகையில எல்லாம் முன்னேற்றங்களை வந்து அடைய போறாங்க அப்படின்றதையும் நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையிலையும் ரொம்பவே உதவிகரமாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய அரிய வகை தகவல்களானது தினம்தோறும் வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை அனைத்துமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அவர்களும் இந்த செய்தியை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பொதுவாகவே ஜோதிடத்தின் ரீதியாக ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான யோகமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் தாங்க மேசம், ரிஷபம், கடகம் இந்த மூன்று ராசிக்காரர்களும் மிகப்பெரிய அற்புதமான பலன்களை இந்த பஞ்சதிவ்ய யோகத்தின் மூலமாகவே வந்து அடைஞ்சிருக்காங்க. அதிர்ஷ்டத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று ராசிகளை கொண்ட உறுப்பினர்கள் உங்களுடைய குடும்பத்திலும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய பெயர், அவங்களுடைய ராசி என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.